ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் வடபுதுப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வாடகைக்கும் ஒத்திக்கும் பார்க்க போகிறோம். மொத்தம் வந்து 5 சென்ட்டில் அமைஞ்சிருக்கு. வடக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீடாக தான் இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு சாமி ரூம், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஹால், 2 பெட்ரூம் இருக்குது. ஸோ வாடகைக்கு வந்து பார்த்திங்கன்னா 14,000 சொல்கிறாங்க. ஒத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 லட்சம் சொல்கிறாங்க. கார் பார்க்கிங்கோடு அமைஞ்சிருக்கு. பஸ் போகிற தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.